Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான ஒரு வார்த்தை. நம்முடைய கர்த்தர் நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு விலையேற பெற்ற ஒரு கிருபையை நமக்குள்ளே தந்திருக்கிறார். அவர் மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்களேன், உலகத்தில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இவன் எனக்கு விரோதமாக அந்த காரியத்தை செய்து விட்டான், இவன் எனக்கு விரோதமாக அந்த காரியத்தை பேசிவிட்டான், இவனை நான் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி பல நேரத்தில் நாம் மற்றவர்களோடு கூட தொடர்ந்து நாம் மன்னிப்பை கொடுக்காமல் இருக்கிறோம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்த அளவுக்கு நாம் பாவத்தில் இருந்த நேரத்தில் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அவருடைய இரத்தத்தினால் மீட்டெடுத்து நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி நம்மை மன்னித்து பிள்ளையாய் ஏற்றுக்கொண்டார். ஆனால் நிறைய நேரத்தில் நம்ம மற்றவர்களை மன்னிக்க முடியவில்லை. இந்த நாளில் வசனத்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, குடும்பத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் வேலை ஸ்தலத்தில் பிரச்சனையாக இருந்தாலும் மற்றவர்களை மன்னிக்க பழகுங்கள். நான் விசுவாசிக்கிறேன், நீங்கள் மன்னிக்கும் பொழுது அங்கே கிறிஸ்து வெளிப்படுவார். ஒருவேளை உங்களுக்கு விரோதமாகவே அவங்க எழும்பினாலும் பரவாயில்லை, நீங்கள் செய்யாத காரியத்தை சொன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் அவர்களை மன்னித்து விடுங்கள். ஏசப்பாவுக்கு விரோதமாய் எத்தனையோ அவதூறுகள் பேசப்பட்டது, அவருக்கு விரோதமான காரியங்கள் மற்ற ஜனங்களால் சொல்லப்பட்டது. ஆனாலும் அவர் சிலுவையில் ஏறும் பொழுது சொன்ன முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். இன்றைக்கு அந்த மன்னிக்கிற ஒரு குணாதிசயம் எனக்கு தாரும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா எனக்கு அந்த மன்னிக்கிற சுபாவத்தை தாங்க, என் சுபாவத்தில் இருக்கக்கூடிய அந்த கோபங்களை எடுத்து போடுங்க, கசப்புகளை எடுத்து போடுங்க, அந்த வெறுப்பை எடுத்து போடுங்க. நிறைய பேருடைய உள்ளங்கள் இன்றைக்கு உடைந்து போயிருக்கிறது. என்னாலலாம் இவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க முடியாது, என்னாலலாம் இவர்களுக்கு எத்தனை வருடமானாலும் மன்னிப்பு கொடுக்க முடியாது, அப்படிப்பட்ட வைராக்கியம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். தயவு செய்து நான் விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், உங்களுக்குள் கிறிஸ்து கிரியை செய்ய வேண்டுமானால் நீங்கள் மன்னிக்க பழகுங்கள். ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். நிச்சயமாய் விசுவாசிக்கிறேன், நீங்க மன்னிக்கும் பொழுது எல்லா தடைகளும் உடையும். மறுபடியும் கர்த்தர் அன்பினால் நிரப்புவார், உங்கள் உள்ளத்தை சந்தோஷத்தால் நிரப்புவார். அப்படிப்பட்ட கிருபையை இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பெற்றுக்கொள்ள என் கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்து அந்த மன்னிக்கிற கரத்தால் ஒவ்வொருவரும் இடைக்கட்டி நீரே மன்னித்து நடத்தும் ஆண்டவரே, அந்த கிருபையை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.